நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லா வாழ்ந்துட்டு இருக்கவங்கள பார்த்தா சில பேருக்கு பொறாமை ஏற்படும். குடும்பம் மகிழ்ச்சியா இருந்தா அவங்களுக்கு பிடிக்காது. குடும்ப ஒற்றுமையை சீர்குலைக்கவும் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கவும் சில பேரும் முயற்சி செய்வாங்க. ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா அவங்க எல்லா வழிகளிலும் கெட்டு அழிந்து போக வேண்டும் என்பதற்காக ஒரு சிலர் தேர்வு செய்யும் தீய வழிதான் செய்வினை, பில்லி, சூனியம். இப்படிப்பட்ட தீய செயல்களால் அந்த குடும்பத்தில் உள்ள சின்ன பசங்கள தொடங்கி பெரியவங்க வரைக்கும் வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். ஆனா அது எதனால நடக்குது அப்படின்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு சரியான தீர்வு கிடைக்காது. உங்க வீட்டில் செய்வினை மற்றும் தீய சக்திகளோட ஆதிக்கம் இருக்குது அப்படின்னா அதை என்னென்ன அறிகுறிகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு சரியான தீர்வு என்ன, பரிகாரம் என்ன அப்படின்னும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த அறிகுறிகள்ல ஏதாவது உங்க வீட்டில் நடந்திருக்கா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒருவருக்கு ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை செய்ய நினைக்கிறவங்க முதல்ல அவங்களோட காலடி மண்ணை எடுப்பாங்க. அதே போல தலைமுடி நகங்களை எடுப்பாங்க. அதனால தான் செருப்பு போடாமல் வெளியில நடக்க வேண்டாம், தலைமுடி நகங்களை வெட்டி கீழே போடக்கூடாதுன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. செய்வினை கோளாறு இருப்பவர்களால் நிம்மதியாக இரவில் தூங்க முடியாது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கவங்களுக்கு திடீர்னு கடுமையான உடல் சோர்வு ஏற்படும். முகம் பொழிவிழந்து பசி ஏற்படாமல் உடல் நலம் குன்றி போகும். சில பேருக்கு கை காலில் அரிப்பு ஏற்படும், அதனால புண்களும் ஏற்படும். சிலருக்கு கை கால் வராமலும் போகும். மாத்திரை மருந்துகள் எடுத்தாலும் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. வீட்டின் மீது கல் விழுவது போன்ற சத்தம் அடிக்கடி கேட்கும். சாப்பாட்டில் அடிக்கடி முடி, சின்ன சின்ன கற்கள் தென்படும். இவ்வாறான அறிகுறிகள் கெட்ட சக்தியின் ஆதிக்கம் உங்க வீட்டில் இருக்கிறத உணர்த்தும். குலதெய்வத்தின் அனுகிரகம் உள்ள இடம் நிலைவாசல். நிலைவாசல் கதவில் வீட்டின் குடும்பத் தலைவருக்கு கட்டை விரலிலோ அல்லது அடிக்கடி அடிபட நேர்ந்தால் அதன் மூலம் குலதெய்வம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல முற்படுது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். அடிக்கடி இந்த மாதிரி ஏற்பட்டா செய்வினைகளுக்கு எதிராக குலதெய்வம் வீட்டை காத்து கொண்டிருக்கிறதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். நம்முடைய முன்னோர்களின் நம்பிக்கையின்படி பல்லி, காகம் இரண்டுமே இறை சக்தி மிக்கவை. பல்லிகளின் சத்தம், காகம் கரைவது ஜோதிடத்தில் முக்கியமான அறிகுறியா பார்க்கப்படுது. நம்முடைய வீட்டில் பல்லி நடமாட்டமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்திகள் இருப்பதாக அர்த்தம். அதே போல வீட்டு பக்கம் காகமே வராம இருந்தாலும் அதை அபசகுணம் அப்படின்னு கூறுவாங்க. வீடுகளில் அதுவரை செழிப்பாக வளர்ந்து வந்த துளசி செடி, வேப்பஞ்செடி திடீர்னு பட்டு போணுச்சு அப்படின்னாலும் அது தீய சகுனங்களோட அறிகுறியா பார்க்கப்படுது. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா அந்த செடி பட்டு போனதுல இருந்து வீட்டுல பல்வேறு பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கும். ஆசையா வளர்க்குற செடி திடீர்னு பட்டு போறது இது போன்ற ஏவல், பில்லி சூனியத்தின் அறிகுறி தான்.
திடீர்னு நம்ம வீட்டில் உள்ள பூனை, நாய் போன்ற வளர்ப்பு பிராணிகளும் ஆடு மாடு போன்ற கால்நடைகளும் உயிரிழக்கும். சில நேரங்களில் அடுத்தடுத்து இது போன்ற சம்பவம் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். நமக்கு இருக்கும் செய்வினை கோளாறுகள் வளர்ப்பு பிராணிகளை தாக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு. குடும்ப உறுப்பினர் பெரிய விபத்திலிருந்து தப்பி வளர்ப்பு பிராணி பலியாகும் சூழல்களும் ஏற்படும். வளர்ப்பு பிராணி உயிரிழப்பது கெட்ட சகுனம்தான். செய்வினை கோளாறு இருக்கிறதான்னு உடனே சோதிச்சு பாருங்க. சில நேரங்கள்ல நம்ம மாச கணக்கா குலதெய்வ கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு திட்டம் போட்டு வச்சிருப்போம். சில தடங்கல்களால் போக முடியாத நிலை ஏற்படும். திட்டமிட்டிருக்கும் நேரத்தில் வேறு ஏதாவது தடை வந்து செல்ல முடியாமல் போகும். இப்படி அடிக்கடி ஏற்பட்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது தாமதமாவதற்கு செய்வினை கோளாறு ஒரு காரணமா இருக்கக்கூடும். ஆரோக்கியமா இருக்கவங்களுக்கு திடீர்னு கடுமையான உடல் சோர்வு ஏற்படும். முகம் பொழிவிழந்து பசி ஏற்படாமல் உடல் நலம் குன்றி போகும். இவ்வாறான அறிகுறிகள் இருந்தால் அவர்களின் உடலில் கெட்ட சக்தியின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதா அர்த்தம். அதே போல கனவில் வரும் நிகழ்வுகளும் நம் வீட்டில் செய்வினை கோளாறு இருக்குது அப்படின்னு உணர்த்தும். உங்கள் கனவில் வீட்டின் நிலைவாசலிலோ வீட்டிற்குள்ளேயோ காளை மாடு வருவது போல கனவு வந்தாலும் செய்வினை கோளாறு இருப்பதா அர்த்தம். சாம்பிராணி வாசமற்று போவதும் நம் வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தியின் ஆதிக்கம் இருப்பதன் அறிகுறியா பார்க்கப்படுது. இந்த தீய சக்திகள் வீட்டிலிருந்து முற்றிலுமாக விலக என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனமுருகி வேண்டி பிரார்த்தனைகள் செய்வது பலன் தரும். கோவிலில் எலுமிச்சை வைத்து அபிஷேகம் செய்து அதனை வீட்டின் நிலைவாசலுக்கு மேலே கட்டி தொங்க விடுவதன் மூலம் தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியேறும். வெள்ளிக்கிழமை என்று பசுபால் கோமியம் வாங்கி வந்து மாவிலையில் தொட்டு வீட்டில் தெளித்து வந்தால் தீய சக்திகள் அகலும். அதே போல வெண்கடுகு வைத்து வீட்டில் தீபம் காட்டினால் தீய சக்திகள் அகலும். வீட்டில் இப்படிப்பட்ட அறிகுறிகள் தென்பட்டால் வீட்டை துடைக்கும் போது கல் உப்பு, மஞ்சள் தூள் போட்டு துடையுங்கள். அப்போதும் தீய சக்திகள் அகலும். காலையில் எழுந்து குளித்து எலுமிச்சம்பழம் ஒன்றை வாங்கி கொண்டு அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு பூஜை செய்து அதை எடுத்து வந்து வீட்டில் கட்டி வைத்தால் தீய சக்திகள் அகலும். சுத்தமான டம்ளர் எடுத்து அதில் தண்ணீர் நிரப்பி அதில் எலுமிச்சை, கல்லுப்பு, துளசி இலைகளை போட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கினாலும் தீய சக்திகள் நம் வீட்டை விட்டு அகலும். அப்படியும் பிரச்சனை தீரல அப்படின்னா யோசிக்காம குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கு முறைப்படி பொங்கல் வைத்து பூஜை செய்து வேண்டி வந்தால் தீய சக்திகள் ஆவியாக பறந்து நமக்கு நிம்மதி கிடைக்கும். ஒரு மனிதன் பிறப்பதும் இறப்பதும் இயற்கை. பிறப்பு கூட அனைத்து மனிதர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இறப்பு என்பது அவ்வளவு பெரிய வேதனையை கொடுக்கும். எதிர்பாராம ஒரு உயிர் இறந்துடுச்சு அப்படின்னா அந்த உயிர் சார்ந்த அன்பு கொண்டவர்களுக்கு அது மிகுந்த வேதனையை கொடுக்கும். அவங்க அந்த ஆன்மா கிட்ட ஏன் இவ்வளோ சீக்கிரமா இறந்தீங்க, இன்னும் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு அப்படின்னு ரொம்ப ஏக்கமாகவும் தவிப்பாகவும் பேசியிருப்பாங்க. அப்போ அந்த ஆன்மா நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடவே தான் இருக்கும். இதை எப்படி உணர்ந்துக்கிறது? இறந்தவங்க உடனே பூலோகத்திலிருந்து யமலோகத்திற்கு போக மாட்டாங்க.
இறந்தவர்கள் தன் உடலை ஒரு குறிப்பிட்ட தூரத்திலிருந்து தன் உடல் எவ்வாறு எரிக்கப்படுது, எவ்வாறு புதைக்கப்படுது அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்களாம். ஒரு உயிர் எவ்வாறு உடல்ல இருந்து நீக்கப்படுது அப்படின்னா யமலோகத்திலிருந்து 3 யம தூதர்கள் வந்து பாசக்கயிற்றால் அந்த உயிரை எடுத்துட்டு போவாங்களாம். இறந்தவங்களோட ஆன்மா வந்து யமலோகத்துக்கு கன பொழுதுல போயிட்டு வந்துடுமா. இறந்தவர்களோட ஆன்மா இங்கிருந்து யமலோகம் கூட்டிட்டு போயிட்டு யமதர்ம ராஜாவுக்கு முன்னாடி நிறுத்துவாங்களாம். யமதர்ம ராஜா 12 நாட்களுக்கு மீண்டும் பூலோகத்திற்கு திருப்பி அனுப்புவாராம். நம்முடைய அன்புக்குரியவர்கள், நம்மை உயிருக்கு உயிராக நேசிப்பவர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் மீண்டும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆமா, 12 நாள் நம்ம வீட்டில தான் இருப்பாங்களாம். அப்படி 12 நாள் நம்ம வீட்டுக்கு வரும்போது என்ன செய்யணும் தெரியுமா? அவங்க போட்டோக்கு முன்னாடி தீபம் ஏற்றி அந்த இடத்துல தண்ணி வைப்பாங்களாம். 12 நாளும் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, பிடிச்சது எல்லாத்தையும் அவங்களுக்கு படையலா போடுவாங்களாம். அவங்களுக்கு பிண்டம் படைப்பாங்களாம். இந்த 12 நாளும் அவர்கள் தன்னுடைய அன்புக்குரியவர்கள், தன் உறவினர்கள் எவ்வாறு தன்னை நினைத்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்ப்பாங்களாம். ஒருவேளை அந்த உயிர் உயிரோட இருக்கும்போது நல்ல விஷயங்களையும் புண்ணியங்களையும் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க உயிர் பிரிந்ததுக்கு அப்புறம் அவங்க உறவினர்கள் மிகவும் சோகத்திலும் துக்கத்திலும் இருப்பாங்க. இதை பார்த்ததும் அந்த ஆன்மா, சரி நம்ம இறந்தாலும் நம்ம பிரிவை தாங்காம இவங்க அழுறாங்க, நம்ம நல்லது செஞ்சிருக்கோம் அப்படின்னு அந்த ஆன்மா சாந்தி அடையுமா. ஒருவேளை அந்த உறவினர் வந்து துக்கத்திலேயோ கஷ்டத்திலேயோ இல்லைன்னா நம்ம நிறைய பாவம் பண்ணியிருக்கோம், அதனாலதான் நம்ம இறந்ததும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு அந்த ஆன்மா ரொம்ப கவலைப்படுமா. இந்த ஆன்மா அந்த 12 நாட்களுமே தன் வீட்டை சுத்தி சுத்தி தான் வருமா. அப்படி நம்ம வீட்டுல இருக்க ஆன்மாவை எப்படி உணர்ந்துக்கிறது? இந்த ஆன்மா எங்கிருந்து மீண்டும் யமலோகம் போகும்? அந்த யமலோகம் போகும்போது சாஸ்திரத்துல நீண்ட காலம் தூரமா இருக்குமா. பாவம் பண்ண ஆன்மாவா இருந்துச்சுன்னா அந்த யமலோகம் செல்லும் பயணத்தில் கடும் வேதனையோட பசி, துன்பம், அழுகை, கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே போகுமா. நல்லது செஞ்ச ஆன்மாவா இருந்துச்சுன்னா உயிரோட இருக்கும்போது பல புண்ணியங்களையும் பல தர்மங்களையும் பல நல்ல விஷயங்களை செஞ்ச ஆன்மாவா இருந்துச்சுன்னா பூலோகத்திலிருந்து யமலோகத்துக்கு குறுகிய நேரத்துல போயிடுமா. சந்தோஷமா மகிழ்ச்சியா போகுமா. அங்க போயும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்குமா. நம்ம உயிரோட இருக்கும்போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அனைவருக்குமே தர்மத்தையும் நல்லதையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அடுத்து இறந்தவர்களோட ஆன்மா நம்ம கிட்ட இருக்கா, நம்ம வீட்டுல இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா? நம்மள உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஆன்மா அவ்வளவு சீக்கிரம் சாந்தி அடையாது. அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கும். நம்ம கிட்ட பேச ரொம்ப முயற்சிக்கும். இதை எப்படி நம்ம உணர்ந்துக்கிறதுன்னு டிவிலையும் இன்டர்நெட்லையும் நிறைய பார்த்துருப்போம். ஆவி கிட்ட பேசுறாங்க, ஆவி அவங்க கிட்ட பேசுது, அப்படி இப்படின்னு உண்மையா பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஆனா இது உண்மையா இருந்தா எந்த அளவுக்கு நல்லதா இருக்கும்.
நம்மளை உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க இப்ப நம்ம கூட இல்ல, அவங்கள பார்க்க முடியுமா, அவங்க குரலை கேட்க முடியுமா அப்படின்னு எப்படி ஏங்குவோம்? அப்படி அந்த ஆன்மா நம்ம கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஆன்மா உங்க பக்கத்துல இருக்கு அப்படின்னா அதை நம்ம எப்படி உணர முடியும்? முதல் அறிகுறி, நீங்க ரொம்ப தனிமையில இருக்கீங்க, உங்க கூட யாருமே இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டீங்க. இருந்தாலும் ஆழ் மனதில் நம்ம கூட யாரோ இருக்காங்க அப்படின்னு தோணிட்டே இருக்கு. மேலும் உங்கள் மனது ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு விதமான நிம்மதியாகவும் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச உங்க மேல அன்பு செலுத்தின ஒரு ஆன்மா உங்க பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்க மனசுல பயத்தையும் ஒரு மாதிரியான கவலையையும் ஏற்படுத்துனுச்சு அப்படின்னா, அதே போல யாரோ இருக்க மாதிரியான உணர்வு உங்களுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அசுரத்தனமான கெட்ட எண்ணம் கொண்ட ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல உள்ளுணர்வு. உள்ளுணர்வு வந்து நமக்கு நடக்க போறதையும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத, அதாவது பிசிக்கலா கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தையும் உணர்த்தக்கூடிய விஷயம்தான் உள்ளுணர்வுன்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளுணர்வு நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணும். மூளையும் மனசும் ஒன்னா ஒரு நிலையில் செயல்படும். அந்த நேரத்துல யாருமே இல்லைன்னு நீங்க உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா கூட இங்க ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு நம்ம மனசு உணர்த்திட்டே இருக்கும். அந்த நேரத்துல உங்க கூட ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். இரண்டாவது அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, இயல்பான ஒரு சூழ்நிலையா இருந்தாலுமே உங்க வீட்டுல இரவு நேரமா இருந்தாலும் சரி, பகல் நேரமா இருந்தாலும் சரி, விளக்கு அது மின் விளக்கா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க தெறி போட்டு ஏத்துற விளக்கா இருந்தாலும் சரி, திடீர்னு அணைஞ்சி இல்ல திடீர்னு எரியும். இது மிகவும் ரேர் ஆனது. இது போல பல சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்திலும் ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். ஆன்மானாலே அதை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று நன்மை செய்யக்கூடிய ஆன்மா அப்படின்னா அன்பு அதிகமா வச்சிருப்பாங்க தான். அன்பு கொண்டவர்களை உடனடியாக பிரிந்து வந்து விட்டோமே, அவங்களுக்கு இன்னும் சில காலம் அட்லீஸ்ட் ஒரு ஆன்மாவாக உறுதுணையாய் இருப்போம், அவங்களுக்கு நடக்க போற துன்பத்தை எடுத்து சொல்லிட்டே இருப்போம் அப்படின்னு துடிக்கிற ஒரு ஆன்மா தான் அன்பு செய்யற ஆன்மா. தீமை செய்யக்கூடிய ஆன்மா சீக்கிரம் இவங்க கிட்ட இருந்து வந்துட்டோமே, இன்னும் இவங்களை காயப்படுத்தணும், இன்னும் இவங்களை கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற ஆன்மா தீமை செய்யக்கூடிய ஆன்மா. மூன்றாவது அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களை விட்டு பிரிஞ்சு போன அந்த மனிதர்கள், அந்த ஆன்மா அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு தொடர்பே இல்லாம உங்ககிட்ட அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அது அவங்க பயன்படுத்தின பேனாவா இருக்கலாம், அவங்க பயன்படுத்தின ட்ரெஸ்ஸா இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச பாட்டா இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச நம்பரா இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அது என்ன வகையா இருந்தாலும் தொடர்ந்து உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அந்த சம்பவம் அவங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு உணர்த்தும். அவங்க உங்ககிட்ட பேச விரும்புறாங்க அப்படிங்கிறத உணர்த்தும்.
அடுத்த அறிகுறி, நீங்க ஒரு ரூம்ல தனியா இருக்கீங்க. அந்த ரூமோட வெப்பநிலை இயல்புக்கு மாறா ரொம்பவும் குறைவா இருக்கு, ரொம்ப சில்லுன்னு இருக்கு அப்படின்னா ஒரு ஆன்மா இருக்கும் இடம் குளிர்ச்சியா இருக்கும். அப்படி அந்த ரூம் குளிர்ச்சியா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். அது நல்ல ஆன்மாவா இல்ல தீய ஆன்மாவாங்கிறது உங்க உள்ளுணர்வு சொல்வதை பொறுத்து அமையும். நல்ல ஆன்மாவா இருந்தா உங்க மனசு மகிழ்ச்சியா நிம்மதியா இருக்கும். தீய ஆன்மாவா இருந்தா பயமும் கவலையும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்த அறிகுறி, கடிகாரம் ஓடாமல் அசையாம அப்படியே நிற்கும். இல்லைன்னா அடிக்கடி ஒரே நேரத்தை காட்டிக்கிட்டே இருக்கும். அது போல ஒரு சூழ்நிலைய நீங்க உணர்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆன்மா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்குதுன்னு அர்த்தம். பெரும்பாலும் இந்த விஷயத்தை எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. ஆன்மா ஒரு புகை மூட்டமாக தான் இருக்கும். அப்படி சில நேரங்கள்ல கண்ணிமைக்கும் நேரத்துல ஒரு கருப்பு நிற நிழல் உங்களை கடந்து செல்வது போல இருக்கும். கண்ணிமைக்கும் நேரம் தான் இந்த நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. அப்படி நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். புகைப்படங்கள்ல நிறைய அமானுஷ்ய விஷயம் பதிவாவது நிறைய இணையதளத்துல பார்த்திருப்பீங்க. அப்படி புகைப்படம் எடுக்கும்போது இயல்புக்கு மாறா ஒரு புகைப்படம் உருவம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். இப்படி பல அறிகுறி வந்து நம்ம அன்புக்குரியவர்கள், ஒரு புனிதமான ஆன்மா, நம்ம உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தும். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு எப்பவுமே நீங்க கவலைப்பட வேணாம். அங்க ஒரு ஆன்மா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிற வரைக்கும் அந்த ஆன்மா உங்ககிட்ட தான் இருக்கும். அதை உணர்த்துவதற்கான அறிகுறிகள் தான் இது எல்லாமே. மேலும் ஹைப்டோப்ரோசம்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் ஒருத்தருக்கு அதிகமா சுரந்துச்சு அப்படின்னா ஆவிகளுடன் பேசக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆவிகளுடன் பேசுவதற்கு பல வழிகள் இருக்கு. நான் சொன்ன இந்த அறிகுறிகள் நீங்க ஏதாவது உங்க வாழ்க்கையில பார்த்திருக்கீங்க, அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா comment பாக்ஸ்ல comment பண்ணுங்க. நீங்க தனிமையில இருக்கும்போது உங்களுக்கு பக்கத்துல யாராவது இருக்க மாதிரி உணர்ந்திருக்கீங்களான்னு சொல்லுங்க. இது போல மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.